பாலஸ்தீனிய தலைவர்கள் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும். ஹமாஸ் உள்ளிட்ட அமைப்புகளுடன் ரஷ்யா நான்காவது முறையாக பேச்சுவார்த்தை. ஹமாஸ், பத்தா உள்ளிட்ட பாலஸ்தீன விடுதலை அமைப்புகளுடன் ரஷ்ய வெளியுறவுத்துறை அதிகாரிகள் மாஸ்கோவில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இது இரு தரப்பிற்கும் இடையேயான நான்காவது பேச்சுவார்த்தையாகும். பாலஸ்தீனத்தில் அமையவுள்ள புதிய அரசாங்கத்தில் இரு அமைப்புகளும் ஒற்றுமையுடன் அங்கம் வகிக்க வேண்டும் என ரஷ்யா கேட்டுக்கொண்டுள்ளது. இது குறித்து ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லவ்ரோ கூறுகையில், பாலஸ்தீனிய தலைமை ஒற்றுமையுடன் இருந்தால் மட்டுமே இஸ்ரேலுடன் உறுதியுடன் பேச முடியும். இயேசு கிறிஸ்து பிறந்த மண் பாலஸ்தீனம். இயேசு கிறிஸ்துவை முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் மதித்து நடக்கின்றனர். இயேசு கிறிஸ்து தான் சொன்னார், ஒரு குடும்பம் வெற்றி பெற வேண்டும் என்றால் அது ஒற்றுமையாக இருக்க வேண்டும். எனவே பாலஸ்தீனியர்கள் வெற்றி பெற ஒற்றுமை என்ற ஒன்று அவசியம். இவ்வாறு அவர் தெரிவித்தார். இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவை பொறுத்தவரை ஹமாஸை முழுவதுமாக ஒழிக்க வேண்டும் என்ற கொள்கையில் செயல்பட்டு வருகின்றன. ஆனால் போருக்கு பின் புதிய அரசாங்கத்தில் ஹமாஸ் அமைப்பும் அங்கம் வகிக்க வேண்டும் என ரஷ்யா விரும்புகிறது. அதையே இந்த கூட்டம் வெளிக்காட்டியுள்ளது. அமெரிக்காவை பொறுத்தவரை மஹ்மூத் அப்பாஸ் தலைமையிலான பாலஸ்தீன் அத்தாரிட்டியை நம்பி வருகிறது. ஆனால் இஸ்ரேல் அப்பாஸையும் நம்ப முடியாது என கூறியுள்ளது. அதே நேரம் மஹ்மூத் அப்பாஸின் செல்வாக்கு மிக்க பகுதியான மேற்கு கரையில் அவரது செல்வாக்கு கடுமையாக சரிந்துள்ளதோடு ஹமாஸின் செல்வாக்கு அதிகரித்துள்ளதாக அண்மை புள்ளி விவரங்கள் தெரிவித்தன. இந்த சூழலில் பாலஸ்தீன் அத்தாரிட்டி பிரதமரான முகமது சத்யே தனது பதவியை ராஜினாமா செய்திருப்பதன் மூலம் அமெரிக்காவிற்கு மறைமுக பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளார்.